அரசு பணத்தை சொந்த காரணங்களுக்கு பயன்படுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் இலங்கை முன்னாள் அதிபர் ரணில் விக்கிரமசிங்கே கைது. சென்னையை வாழத்தகுந்த மாநகரமாக மாற்றுவதற்கு சென்னை நாளில் உறுதியேற்போம்- பாமக தலைவர் anbumani ramadoss வேண்டுகோள். பீகார் மாநிலம் கயாவில் 13,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. பன்னாட்டு விண்வெளி ஆய்வு நடுவத்திற்கு சென்று சாதனை படைத்த சுபான்ஷு சுக்லா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுடன் சந்திப்பு. உடுமலைப்பேட்டை அருகே பெரியகோட்டையில் முறையான குடிநீர் விநியோகம் கோரி காலி குடங்களுடன் பொதுமக்கள் சாலை மறியல். திருச்சியில் உள்ள கனரா வங்கியின் மண்டல அலுவலகத்தில் ஒப்பாரி வைத்து குடியேறும் போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டதால் பரபரப்பு. இன்னும் எத்தனை பேர்தான் தங்களை எம்ஜிஆர் என்று சொல்வார்கள் என நடிகர் விஜய்க்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கண்டனம். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் இந்தியா மீது கூடுதலாக 25 விழுக்காடு வரி விதிக்கும் முடிவில் மாற்றமில்லை, அமெரிக்கா திட்டவட்டம். புதுச்சேரியில் ஆள் சேர்ப்பு உரிமம் வழங்க 1 லட்சம் ரூபாய் கையூட்டு, ரமேஷ்குமார் என்ற நடுவண் அரசு அதிகாரி புலனாய்வுத்துறையால் கைது. சட்டப்பேரவைத் தேர்தலில் பயன்படுத்தப்பட உள்ள வாக்கு எந்திரங்கள் பெங்களூருவில் இருந்து வேலூர் வருகை, மாவட்ட ஆட்சியர் ஆய்வு.